SSC GD காவலர் தேர்வுக்கான புதிய வகுப்புகள் முப்படை பயிற்சி மையத்தில் எப்போ துவங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 7/11/2022 அன்னைக்கு தான் தொடங்க போகுது. புக்ஸும் SSC GDக்காக அவைலபிளாக இருக்குது. ஸோ புக்குக்கும் அட்மிஷனுக்கும் நீங்கள் கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா போத் வேலூர் அண்ட் திருச்சி அகாடமி ரெண்டு பேருடைய நம்பருமே கீழே டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். ஸோ வேலூருக்கு அகாடமி கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 7200400398 அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். திருச்சி அகாடமி நம்பருக்கு கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 8111070708. ரெண்டு அகாடமிலையுமே 7/11/2022 அன்னைக்கு தான் புதிய பேட்ச் வந்து தொடங்க போகுது. நன்றி.
கேமராமேன் வந்து பயமா.
வணக்கம், welcome to Muppadai. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்மி ஃபிசிக்கல் டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஆர்மி ஃபிசிக்கல் டெஸ்ட்டை army model physical test. Model physical டெஸ்ட்னால் இப்போ எப்படி அங்கே ஆர்மி டெஸ்ட் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்களோ, நைட்டில் ஸ்டே பண்ணி ரிப்போர்ட்டிங் டைம் இந்த டைம் கொடுத்து அந்த டைம்லேருந்து ஸ்டே பண்ணி உட்கார வச்சு அடுத்தடுத்த ப்ராசஸ் எப்படி போகுமோ, ரன்னிங் எப்படி போகுமோ அதே மாதிரி தான் இப்போ ப்ராசஸ் போக போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து நள்ளிரவு 12 மணி. ஓகே, மிட் நைட் 12 மணிக்கு இப்போ ரிப்போர்ட்டிங் டைமு. ரிப்போர்ட்டிங் வந்தாச்சு, எல்லாருமே பாய்ஸு ரிப்போர்ட்டிங் கேட்டுறாங்க. அங்கே எப்படி நடக்குதோ ஸோ அதே மாதிரி தான் இப்போ இங்கே நடக்க போகுது. இது வந்து அங்கே நடக்கிறதுக்காக ப்ராக்டிஸ்க்காக அங்கே போயிட்டு புதுசாக ஒரு விஷயத்தை பார்க்கும்போது கொஞ்சம் பதட்டமாக இருக்கும். நிறைய விஷயங்களை வந்து செய்ய முடியாது, நம்ம நினச்சது செய்ய முடியாது. ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இங்கே முப்படையில் இப்போ இந்த விஷயத்தை கண்டக்ட் பண்ணுறோம். பார்க்கலாம் வாங்க.
பேஸ்மெண்ட் டெக்னிக்கல் தலையில இருக்கிறதெல்லாம் கழட்டிருப்பா.
தலையில கட்டு போகலாம், தலையில இருக்கலாம்.
அது
கேட்டு போட்டு தான் பண்ணுறாங்க.
அங்கே உட்கார அங்கே போயிட்ட பிறகு அங்கே போய் உட்கார வச்சிருவாங்க. அங்கே உட்கார வச்ச பிறகு நீ என்ன ரெடி பண்ண போறியோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணு. புரியுதா? ஸ்ட்ரெச் பண்ணுறது வாங்க போகிறதுலாம் டைம் கிடையாது. எழுத்து நிற்க வச்சு ஓட விட்ருவோம், அவ்வளோதான். அது இப்பயே சொல்லிட்டேன். அதுக்கு நீ என்ன பண்ணிக்கலாம், உட்காந்தே ஸ்ட்ரெச் பண்ணிக்கா, இல்லை காசு என்ன பண்ணியோ பண்ணு. ஓகேவா? முடிஞ்சோடனே ரன்னிங் தான் போகும். சரியா? அதுக்குள்ள நீ எப்படி ரெடி ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகும். அங்கே போயிட்ட பிறகு அங்கே போய் உட்கார வச்சிருவாங்க. அங்கே உட்கார வச்ச பிறகு நீ என்ன ரெடி பண்ண போறியோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணு. புரியுதா? ஸ்ட்ரெச் பண்ணுறது வாங்க போகிறதுலாம் டைம் கிடையாது. எழுத்து நிற்க வச்சு ஓட விட்ருவோம், அவ்வளோதான். அது இப்பயே சொல்லிட்டேன். அதுக்கு நீ என்ன பண்ணிக்கலாம், உட்காந்தே ஸ்ட்ரெச் பண்ணிக்கா, இல்லை காசு என்ன பண்ணியோ பண்ணு. ஓகேவா? சரி.
நேம், அப்பா பேர்?
Munusamy.
Date of birth?
08/09/2000.
Aadhaar number தெரியுமா?
762371018601.
சைன் போடுறேன்னா போகிறப்பா. சைன்.
பேர்?
Mugilan.
அப்பா பேர்?
Bhaskar.
இல்லையா?
Date of birth?
31/12/2004.
Date of birth?
ஏய்
19/10/2003.
Date of birth யோசிக்கிறியா? அப்பா பேர்?
ஏழுமலை.
ஊர்?
ஊர் அரசு.
District?
Tiruvannamalai.
Date of birth?
25/4/2000.
Date of birth? இங்கே இங்கே நில்லுப்பா. அப்பா பேர்? அம்மா பேர்?
ஆமாம்.
ஊர்?
Katpadi.
Date of birth?
6.
ஆற்காடு வில்லேஜா?
ஜெய் சஞ்சீவ்ராஜ்.
ஊர்?
ரங்காபுரம்.
Date of birth?
12/2001.
பேர்?
சதீஷ் சார்.
ஊர்?
பாலாபுரம் சார்.
அப்பா பேர்?
மணி சார்.
அம்மா பேர்?
Nila sir.
Date of birth?
25/07/2000 sir.
District?
Tiruvallur district sir.
அம்மா பேர்? ஊர்?
18.
ஊர்?
ஊர் பெருமலை.
Date of birth?
19/6/2001.
பேர்?
சுந்தரி.
அப்பா பேர்? அம்மா பேர்? ஊர்?
3/1/2005.
ஆதார் நம்பர் எழுத காணுமே. ம். அப்பா பேர்? அம்மா பேர்? Date of birth?
21/3/2002.
பேர்?
M Damodar.
பேரே தெரியலையா? அப்பா பேர்?
எஸ் முத்துகிருஷ்ணன்.
அம்மா பேர்?
M Nadaiammal.
Date of birth?
8/6/2001.
பேர்?
Dilip.
சாப்பிடலையா? சத்தமாக பேசு. அப்பா பேர்?
மோகன்.
அம்மா பேர்?
கோமதி.
Date of birth?
5/2/2002.
அம்மா பேர்?
புவனேஸ்வரி.
Date of birth? ஊர்?
11/6/2003. டிஆர் பண்டிகை.
பேர்?
கௌதம் ராஜ்.
அப்பா பேர்?
குபேந்திரன்.
அம்மா பேர்?
Nagaveni.
Date of birth?
65 66.
Date of பர்த்தே தெரில.
2005 sir.
டேட் ஆஃப் பர்த்தே தெரில. 4/6/2005.
ஓகேவா? ரெடி பண்ணிக்க போய் எல்லாத்தையும். நீ என்ன ரெடி பண்ணிக்க போறியா? டக்குன்னு இங்கே ரெடி பண்ணிக்க. மூடு ஏன்னா அடிச்சு மூடு. சரியா? நைட்டு ஃபுல்லாக வெயிட் பண்ணிட்டு இப்போ ஓடுறேன். சரியா? ஸ்டிச் பண்ணல, எதுவுமே பண்ணல. டைம் கிடச்ச டைம் யூஸ் பண்ணி என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு ரெடி ஆயாச்சு ஓடுறதுக்கு. ஓகேவா? இப்போது நீ ஓடிட்டே இருக்கனா உன்னை கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா ஓட்ட வச்சிட்டாங்கன்னா நீ வெளியே வர வேண்டியது, அவ்வளோதான். சரியா? அங்கே எப்படி செலெக்ஷனில் எப்படி உன்னை வெளியே தள்ளுவாங்களோ அதே மாதிரி எங்கேயும் வெளியே தள்ளுவாங்க. ஓகேவா? இது முடிஞ்சுன்னா கயிறு போட்டுருவாங்க. ஃபஸ்ட் பேட்ச் முடிஞ்சோடனே செகண்ட் பேட்ச் கால் பண்ணுவாங்க. செகண்ட் பேட்ச் கால் பண்ணிட்ட பிறகு செகண்ட் பேட்ச் முடிஞ்சோன்னா கயிறு போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் வரலாம் ரிஜெக்ட் தான். புரியுதா? கரெக்டாக பார்த்துக்க. 5:30 5:45 செகண்ட் பேட்ச். ஓகேவா? 5:40 வரைக்கும் தான், அதுக்கு மேலே கயிறு போட்டுருவாங்க. ஓகேவா? ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? கான்ஃபிடண்டாக ஓடு. கொஞ்சம் கஷ்டப்பட்டாச்சு, நைட்லேருந்து ஸ்டே பண்ணி வந்தாச்சு. இதுதான் லாஸ்ட் எண்டு, பண்ணிடலாம். சரியா? கொஞ்சம் கொஞ்சம் வெறித்தனமாக ஓடு பார்க்கலாம். Athletes on your mark.
ஓடலாம் பாரு. ஃபர்ஸ்டே இழுத்துறாத, கூடவே ஓடு. வர்றான் அவனுக்கு வர போர்ஸ் ஓடிடும். என்னடா பாலா பேச வந்துக்கிறான். நான்சே கழிச்சா கைடா. ஏ தம்பி ரொம்ப timing. 130, 133, 135, 137, 138, 140. Time கேட்டு ஓடு. 143. கமான் கமான் ஓடலாம்டா. Come on Anand. 148. Very குட்ரா. விடாம பிடிச்சி ஓடிடா, ஓடிடலாம் படுறா. டம டமன் அடிக்காத, டோத்திக்கு வை. ஓடலாம் ஓடலாம். கமான். ஒரே time. 245. 2 rounds completed. 2 rounds completed. ஓடலாம், பிடிச்சி ஓடு முகிலன். அங்கே வேறு முன்னாடி பிடி. 2 rounds completed பார். டேய் திலீப் இல்லை ரைட்டில் வச்சு போடா அவனுக்கு முன்னாடி. ஓடலாம் ஓடலாம் தம்பி, தூக்கி வச்சு ஓடு. கமான் ஓடலாம் பார். 2 rounds completed. Over take வச்சா வெளியே வர வேண்டியதுதான். டைமிங் வச்சு தான். ஓடலாம் ஆனந்து. வாடா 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 வாடா. ரொம்ப டிலே தான் போயிடுது. 4-3, 4 minutes over. 4-5, 3 rounds over தம்பி. Last round. 3 rounds over. 4-15, 3 rounds over. Last round தம்பி, லாஸ்ட் ரவுண்ட். ஓடலாம் பேர். இப்போ புடிச்சா ஓடிடலாம் தம்பி. ரைட்ல எடுத்து வச்சு ஓடுறா. டேய் புகழ் ஓடுற. டேய் சுமார் ரைட்ல எடுத்து வச்சு ஓடு. ஓவர் டேக் பண்ணு. விஜய் ஓடு, விஜய் கிஷோர் ஓடு. வாடா பாலா, கமான். லாஸ்ட் 100. 5-11, 5-12, 5. ஃபர்ஸ்ட் பேட்ச் அங்கே போ, ஃபர்ஸ்ட் பேட்ச் அங்கே போ. ஃபர்ஸ்ட் பேட்ச் தம்பி உள்ள வந்துரு. First batch 5-19, 5-20, 5-22, 5-23, 5-24. நல்ல டைமிங்டா. 5-27, 5-28. வந்தா ஃபர்ஸ்ட் பேட்ச். Second batch. 2 2 2 2 2. டேய் சதீஷ்லேருந்து 2 2 தம்பி 2 இங்கே வா, இப்படி வா. 2லாம் சதீஷ்லேருந்து வரலாம். 2 வா. 5 4 540, 541, 542. வந்தா உள்ள 544. Up up up.
அங்கே போய் செகண்ட் பேட்ச் எல்லாம் இப்படி வந்து உட்காந்துக்க.
சதீஷ்க்கு அப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து, சதீஷ்க்கு அப்புறம் இந்த வந்துரு. சதீஷ்லேருந்து செகண்ட் பேட்ச்.
கால் நீட்டி உட்காரு, வா வா இங்க வா.
யாரா? டேய் இங்கே
நீ எல்லாம் செகண்ட் பேட்ச் வா, இங்க வா. கடைசியா ஒன்று வா, இங்க வா.
இங்க வாடா. டேய் மோகன், கால் மட்டும் தூக்கி ரெண்டு காலையும் தூக்கி மட்டும் எதுவும் பண்ண தூக்கி மட்டும். ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோ. அவ்வளோதான். எது அழுத்தாத, அழுத்தாத, எதுவும் பண்ணாது.
அழுத்த அழுத்த போடு போடு. பென்னு அதெல்லாம் அதிலே எடுத்து போய்.
சீல் ஒன்று எடுத்துன்னு வந்துடு அப்படியே. கை நீ கை செஸ்ல நம்பர் போட்டு அப்படி பின்னாடி.
நான் கொஞ்சம் கவர் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இதுதான் சார் வேலை. அதுதான் சார்
வெரி குட். வா வா வா, மூவ் பண்ணு. 23
நீங்கள் அங்கே போனால்
வேர்வை.
தம்பி 6 வயசு இல்லை, அப்படியே எத்தனாவது வந்து 6 வயசு
இரு
கொஞ்சம். ஏன்னா இவங்க ஆச்சா?
இது ஆ ஆ ஏன்பா நீ வேற டீ. ஆ எதுவுமே இல்லை, பச்சை தண்ணியை கூட குடிக்கலப்பா இன்னும்.
அப்படியே லைனாக
ஐயோ நெஞ்சு பாந்தேனே.
அஞ்சா தோழி டிஷர்ட் இல்லையா? அஞ்சாட வந்து பரணி.
ஆமாம் சார். திரும்பி மாதிரியா?
எதுவும் பண்ண தம்பி, ரிலாக்ஸாக.
அங்கே போனேன்னா கவுண்ட் ஸ்பீடாகவும் போகும், இல்லை ஸ்லோவாகவும் போகும், அது சொல்ல முடியாது. நம்ம என்ன பண்ணுறோம், அவங்க சொல்லுவாங்க ஜம்ப் பண்ணிவிட்டு நார்மலாக நார்மலாக போடு, இல்லை காலை பின்னிக் சொன்னாலும் பின்னிட்டு 1 2 3 டவுன் சொன்னால் டவுன் பண்ணிக்கோ. புரியுதா? கை ஃபுல்லாக இப்படியெல்லாம் கை வச்சிருக்காது, ஃபுல்லாக டவுன் பண்ணிக்கோ. ஓகேவா?
கை நாலு கிலோ விடு, கால் பின்னி. 1 down, 2 down, 3 down, 4 down, 5 down, 6 down, 7 down, 8 down, 9
ரைட்டா ஒன்று தான் பாரு.
down, 10 down, down.